வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உச்சக்கட்ட பண பிரச்சனையில் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஒரு வேர் கிடைச்சிச்சுன்னா அதை வைத்து இந்த தை அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு ரொம்பவே அற்புதமான ஒரு வழிபாடு. திடீர் பணவரவு நிச்சயம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 28ஆம் தேதி, அது மட்டுமல்ல ஜனவரி 29ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த தை அமாவாசை, அமாவாசை திதி ஆரம்ப நேரம் என்னன்னு பார்த்தோன்னா ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8-9 மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்கி அமாவாசை திதி முடிவடையும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இரவு 7:21 மணிக்கு இந்த அமாவாசை திதி முடிவடையுது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் போதும், நிச்சயமாக திடீர் பணவரவு, உச்சக்கட்ட பண பிரச்சனையில் இருந்துக்கிட்டு இருக்கவங்க கூட இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வீட்டிலேயே இரவு 7 மணிக்குள் செய்வதன் மூலம் பணமழை பொழியும் அப்படின்னும் திடீர் பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பரிகாரத்துக்கு தீபம் ஏற்றும் வழிமுறை, எந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு வழிமுறையும் கிடையாது. சின்ன ஒரு விஷயந்தான், வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு தாந்திரீக முறை அப்படிங்கிறது நிச்சயமாக பண வரவு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அப்படி அற்புதமான பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா வெட்டி வேர். எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். அந்த வெட்டி வேர் கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அதன் கூட பச்சை கற்பூரம், இந்த ரெண்டு பொருளையும் ஒரு வெள்ளை துணி அதை நல்லா மஞ்சளில் நினச்சி பிழிஞ்சு காய வச்சிட்டோன்னா மஞ்சள் கலரில் ஆயிடும். அந்த மஞ்சள் தடவின அந்த துணியில் இந்த வெட்டி வேரையும் அதன் கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முடிச்சு மாதிரி முடித்து அதை நம்ம பணம் சேகரித்து வைக்கும் எந்த இடமாக இருக்குதோ அந்த இடத்துல, அது கல்லாப்பெட்டி, பர்ஸு, இல்லை பீரோவில் சேகரித்து வைப்போமோ அல்லது ஒரு மர டிராயரில் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வைப்போம், அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு இடத்துல இந்த ஒரு முடிச்சை வெட்டி வேரோடு பச்சை கற்பூரம் சேர்ந்து அந்த முடிச்சை வச்சிடலாம். இப்படி வைக்கும் பொழுது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அந்த வெட்டி வேர் அப்படிங்கிறது உண்மை. பச்சை கற்பூரமுமே பணத்தை ஈர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு பொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இது இரண்டையும் சேர்த்து நம்ம வைக்கும் பொழுது பண வரவு, உச்சக்கட்ட பண பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பண பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத உங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக அமாவாசை திதியில் இது நம்ம செய்யும் பொழுது, அதாவது முன்னோர் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு இரவு 7 மணிக்குள் இதை செஞ்சு விடணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது பண வரவு வருவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த வெட்டி வேரில் பல அபரீதமான நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்வதற்கு வீட்டில் தீபம் ஏற்றி தான் செய்யணுமா, பூஜை அறையில் தான் இதை செய்யணுமா அப்படிங்கிற எந்த ஒரு வழிமுறையும் கிடையாது. யார் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் செய்யலாம். எந்த இடத்துல செய்தும் நம்ம அந்த வீட்டில் பணத்தை சேகரித்து எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல அதை வைத்து விடுவது தான் மிக சிறந்தது. பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படிங்கிற எந்த ஒரு ப்ரொசீஜருமே கிடையாது. அதே போல் அன்னைக்கு நான் மாதவிடாய் ஏற்பட்டுட்டேன், இதை ஒரு செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. மாதவிடாய் இருந்தாலும் கூட பூஜை அறைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் எந்த இடத்துல வேணாலும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்து அது மூட்டையாக கட்டி பணம் சேகரிக்கும் வைக்கும் அந்த இடத்துல வைத்து விட்டோன்னா நிச்சயமாக பண பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக வெளிவரலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை செய்து பார்த்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். நாமும் அதை செய்து பண பிரச்சனையிலிருந்து வெளிவந்து பணம் பிரச்சனை இல்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் செல்வ வளத்தோடு வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.